Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியான jangiri செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது முடிக்கும் கடைகளில் மட்டுமே வாங்கிட்டு இருந்த jangiri நம்ம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். அடை செய்யறது இவ்வளோ சுலபமாக அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பிகினர்ஸ் கூட சுலபமாக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து எடுத்துருக்குறேங்க. இது இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து. நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துலேருந்து கருப்பு உளுந்துலையும் செய்யலாம். இந்த உளுந்து நல்லா கழிஞ்சிட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இதை கழிஞ்சிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா பொத பொதன்னு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அப்படியே ஊறி வரணும். நம்ம அழுத்தி உடைக்கும் போது ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த உளுந்தை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்ததுக்கப்புறமா இன்றைக்கி நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துறேன். நான் இன்றைக்கி கம்மியாக இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துறதுனால மிக்சர் ஜாரில் சேர்த்துறேங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்கும் போது கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதை மிக்சர் ஜார்லேயே ரெண்டு ஈடாக போட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஈடு சேர்த்துட்டு இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதாவது ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி நல்ல வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. எங்கேயுமே உளுந்து தட்டுப்படக்கூடாது. நல்ல மைய வெண்ணெய் பதத்துக்கு இருக்கணும். அதே மாதிரி எடுத்து கீழே விடும்போது அப்படியே நல்லா உருண்டையாக விழுகணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். நமக்கு கரெக்டான பதம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த உளுந்து மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே உள்ளே மூழ்காமல் மேலே மிதந்து வரும். இதுதான் jangiri செய்யறதுக்கு கரெக்டான பக்குவம். மாவு இந்த பக்குவத்தில் இருந்தால் jangiri கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக வருங்க. இப்போ ஒரு பேட்ச் அரைச்சி எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு மிச்சம் இருக்கிற இன்னொரு பேட்ச் உளுந்தையும் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் அதே மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது பேட்ச் அரைச்சி எடுத்ததையும் நான் முன்னாடி அரைச்சி எடுத்து உளுந்து கூட சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தனா போதுமானதாக இருக்கும். அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். கூட kesari powder, red colour kesari powder தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நான் காமிக்கிற மாதிரி நல்லா கை விடாமல் அடிச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த கேக்குக்கெல்லாம் விப்பிங் க்ரீம் செய்யறதுக்கு அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கை விடாமல் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா அடிச்சு எடுத்துக்கணும். அடிச்சு எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும், அந்த விப்பிங் க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். எடுத்து இப்படி விழும்போது நல்லா அப்படியே ஷேப்பாக கீழே விழுகும் பார்த்தீங்களா. அப்படி இலகி ஓடாமல் நல்லா ஒரு ஷேப்பில் விழுகுது இல்லைங்களா. இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் போதும், நமக்கு jangiri பர்ஃபெக்டாக வரும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நீங்கள் ஒரு பைப்பிங் பேக்கோ ஒரு பால் கவரோ இல்லை எண்ணெய் கவரோ எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் கவர் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உளுந்து மாவை சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ பேட்ச் வைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் முதல் பேட்சாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கணுங்க. ரப்பர் பேண்டோ இல்லை கிளிப்போ நீங்கள் எதுனாலும் நல்லா டைட்டாக இருக்கணும். நம்ம அழுத்தி பிழியும் போது அந்த மாவு மேலே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக நம்ம கட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக இதை ஹோல்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு jangiri நமக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்ததாக ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இந்த டம்ளர் தான் நான் உளுந்து எடுத்தேன். அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. jangiri பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு கம்பி பதம் பாகு பதம் எதுவும் தேவைப்படாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி குலாப் ஜாமுனுக்கு நம்ம பிசு பிசு பதத்துக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. எனக்கு பதனம் பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசு பதம் வந்துருச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசு பிசுன்னு இந்த பிசு பிசு பதம் வந்துருச்சு. இப்போ நமக்கு ஜீராவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதையும் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. அடுத்ததாக நல்லா அகலமான பாத்திரம் வச்சு அது ஒரு கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாகிட்டு இருக்க டைமில் ஒரு பிளேட் எடுத்து நம்ம கட் பண்ணதில் நம்ம கரெக்டாக பிழிய வருதா அப்படின்ற மாதிரி ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். நான் பிளேட் வச்சு லைட்டாக பிழிஞ்சு பார்த்தேன், எனக்கு பர்ஃபெக்டாக வருது. இப்போ எண்ணெய் எனக்கு மிதமான சூடாக இருக்குது. மிதமான சூடாக இருக்கும் போதே ஃபஸ்ட் ஈடு போட்டு எடுத்துருங்க. ஏன்னா நம்ம ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட்டோம்னா டக்குன்னு கருகிரும், வெந்து வராது. அதனால் எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும் போதே முதல் ஈடு போட்டு எடுத்துருங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு முதல் ஈடு வந்து நான் கொஞ்சம் பெரிய ஜாங்கிரியாக போடுறேன். ரெண்டாவது ஈடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டன் jangiri மாதிரி சின்னதாக போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிழிய வரதோ அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எத்தனை ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு சைடு லைட்டாக வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு லைட்டாக திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிக நேரம் தேவைப்படாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. எடுத்துட்டு ஜீரால போட்டு அடுத்த ஈடு நம்ம எடுக்கிற முடிக்கும் அதை அப்படியே ஜீராலே விட்டுருவோங்க. எண்ணெயிலேருந்து எடுத்தோடனே நம்ம ஜீரால சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்குறக்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. ஒரு கப் உளுந்து இருந்தால் போதுங்க. நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது jangiri அளவுக்கு வரும். இப்போ இது ஜீராலேயே இருக்கட்டும். அடுத்த ஈடு போட்டதுக்கப்புறமா அதை சேர்க்கும் போது இது வெளியே எடுத்துருவோம். அடுத்த ஈடு போடும்போது எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். ஆனால் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி jangiri நான் காமிக்கிற மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஈடுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு jangiri அளவுக்கு போட்டு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி ஜாங்கிரியாக போட்டு எடுத்து சுகர் சிரப்பில் போட்டு எடுத்து வச்சுருவோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான ரொம்ப சிம்பிளான jangiri ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.